السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين يلمزون المتطوعين من المؤمنين في الصدقات والذين لا يجدون إلا جهدهم فيسخرون منهم سخر الله منهم والله عذاب ولهم عذاب أليم. آمنا بالله. صدق الله مولانا العلي العظيم. மூமின்களிலே யார் அதிக தர்மம் செய்கிறார்களோ அவர்களையும் தங்களுடைய உழைப்பை தவிர வேறு எதையும் பெற்றுக்கொள்ளாதவர்களையும் அவர்கள் குறை சொல்லுகிறார்கள், கேலி கிண்டல் பண்ணுகிறார்கள். அல்லாஹ் அவர்களை பரிகாசம் செய்கிறான், அவர்களுக்கு வேதனை தரும் அதாப் இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சூரத்து தௌபா ஒன்பதாம் அத்தியாயத்திலே எழுபத்தி ஒன்பதாம் வசனமாக பதிவு செய்திருக்கிறான். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் நயவஞ்சகர்கள் உத்தம சத்திய மூமின்களை பல வகையிலே வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறார் வேதனைப்படுத்தி கொண்டிருந்தார்கள், நோவினைப்படுத்தி கொண்டிருந்தார்கள். அதில் ஒரு விஷயமாக மூமின்களிலே வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் இருந்தார்கள். அவர்கள் தாராளமான முறையில் சதக்காக்கள் வழங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்களையும் குறை சொல்வார்கள், பரிகாசம் செய்வார்கள். இன்னும் சில பேர் ஏழைகளாக இருப்பார்கள், தொழிலாளிகளாக இருப்பார்கள், உழைத்து பாடுபவர்களாக இருப்பார்கள். தங்களால் இயன்ற அளவுக்கு சிறிய அளவுக்கு தான தர்மம் செய்வார். அவர்களையும் குறை சொன்னார்கள், பரிகாசம் செய்தார். நய நயவஞ்சகர்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் எங்கள் மூமின்களை பரிகாசம் செய்கிறீர்கள், அல்லாஹ் உங்களை பரிகாசம் செய்கிறான். அதாவது அதனுடைய கருத்தென்ன, உங்களுக்கு நோவினை தரும் அதாப் இருக்கிறது. நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை ஒரு ரூபாய் தான தர்மம் வழங்கினாலும் கூட நம்முடைய உள்ளங்களைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பார்க்கிறான். மனப்பூர்வமான முறையில் அந்த தான தர்மம் செய்ய வேண்டும். ஆயிரம் ஆயிரம் லட்சம் லட்சமாக நாம் பணம் தருகிறோம், திர்ஹம்சுகள் தீனார்கள் தருகிறோம், அப்போதும் நம்முடைய உள்ளங்களை பார்க்கிறான். எனவே நம்முடைய மனங்களுக்கு ஏற்ப, நம்முடைய சிந்தனைகளுக்கு ஏற்ப அல்லாஹ் அதை கபூல் செய்கிறான். புகாரி ஷெரீஃபிலே ஒரு ஹதீஸ் வருகிறது. மூன்று பண்புகள், அந்த மூன்று பண்புகள் ஒரு மனிதனிடத்தில் இருக்குமானால் அவருடைய ஈமான் பரிபூர்ணமானதாக இருக்கும் என்று சொல்ல பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அல் இன்ஃபாக் மினல் இக்தார் என்று சொன்னார். நாம் பலமுறை கேள்விப்பட்ட ஒரு விஷயம்தான், நம்மிடத்துல பண நெருக்கடி இருந்தாலும் நிதி நெருக்கடி இருந்தாலும் கூட வசதி குறைவு இருந்தாலும் கூட அதற்கு ஏற்ப நாம் தர்மம் செய்தோம் என்றால் அதுவும் ஈமானுடைய பரிபூரணத்திற்கு அடையாளம் என்று சொன்னார். நம்முடைய சலவாத் பா உண்டியலாக இருக்கட்டும், மதரசாக்களுடைய உண்டியல்களாக இருக்கட்டும், ஐநூறு ஆயிரமாக ஹதியா செலுத்தக்கூடியவர்களும் உண்டு, தர்மம் செலுத்தக்கூடியவர்களும் உண்டு. வெறும் ஐந்து ரூபாய் பத்து ரூபாய் அதிலே பணம் செலுத்தக்கூடியவர்களும் உண்டு. இங்கே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த ஏற்றத்தாழ்வையும் பார்க்கவில்லை. அவர் அவருடைய சக்தியை பார்க்கிறான், அவருடைய வசதியை பார்க்கிறான். இவர் தன்னுடைய வசதிக்கு ஏற்ப ஒரு ஐந்து ரூபாயாவது அவர் செலுத்தினாரே, ஒரு பத்து ரூபாயாவது செலுத்தினாரே, அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்கிறான். அபு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அபு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு ஆணையிட்டான், நீங்கள் உங்களால் இயன்ற அளவுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் அல்லாஹுடைய பாதையில தர்மம் செய்யுங்கள் என்று. நாங்கள் அதற்கு தக்கவாறு செய்து கொண்டிருந்தோம் சொல்பவர்கள் அபு மசூத். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பெரிய செல்வந்தராக இருந்தார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலே. தர்மம் செய்யுங்கள் என்கிற அந்த இறை உத்தரவு வந்தபோது அவர்கள் கிட்டத்தட்ட நாலாயிரம் திர்ஹம்ஸ் தர்மம் செய்தார். நாலாயிரம் திர்ஹம்ஸ் இந்த நேரத்தில் அது ஒரு பெரிய பணம். அதே போன்று ஆசிம் இப்னு அதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்கள் ஒரு நபித்தோழர். அவர்கள் நூறு வசக்குகள் பேரித்தம்பழம் தர்மம் செய்தார்கள். தர்மம் செய்யுங்கள் என்கின்ற உத்தரவு வந்தபோது நூறு வசக்குகள். இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாலே நாம் எடுத்துரைத்தோம், ஒரு வசக்கு என்பது அறுபது மரக்கால் பேரிச்சம்பழம். நூறு வசக்கு என்றால் எத்தனை மரக்கால்கள் வருகின்றன? இன்றைய காலகட்டத்திலே இப்படி மொத்தமாக கொண்டு வந்து மஸ்ஜித் நபவியிலே ஒப்படைப்பார்கள் சஹாபிகள். பணமாக, பொருளாக, உணவாக, பேரிச்சம்பழமாக கொண்டு வந்து ஒப்படைப்பார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வார்கள்? பள்ளிவாசல்களே ஒரு அம்பாரம் அம்பாரமாக குவிகள் குவியலாக குவித்துப்பட்டு குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அதை ஏழை எளியவர்கள் வர வர அதை எடுத்து பகிர்ந்து கொடுத்து கொண்டே இருப்பார்கள். தீருகின்றவரை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். ஏழை எளியவர்கள் வந்து வாங்கி செல்வார்கள். இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருந்தது. அவர்களே உகைல் என்கின்ற ஒரு நண்பர் இருந்தார்கள். எப்படியாவது நாம் என்ன செய்ய வேண்டும், அல்லாஹ்வுடைய பாதையிலே தர்மம் செய்ய வேண்டும். ஆனால் அவரிடத்துல வசதி இல்லை, காசு இல்லை.
எனவே என்ன செய்வார்கள்? யகூதியருடைய தோட்டங்களுக்கு செல்வார்கள். அங்கே தண்ணீர் இறைப்பார்கள். தண்ணீர் இறைக்கிற போது அவருக்கு கிடைக்கக்கூடிய கூலி என்னவென்று கேட்டால் நிஸ்ஃபுசா, அரை மரக்கால் பேரித்தம்பழம், ஒரு kilo one point seventy five, ஒரு கிலோ எழுபத்தஞ்சு கிராம் பேரிச்சம்பழம் கிடைக்கும். அதை அப்படியே கொண்டு வந்து கொடுப்பார்கள். பல மணி நேரம் தண்ணீர் இறைத்து அந்த யகுதிகள் தருகின்ற என்னால் முடிந்தது இதுதான் என்று கொடுத்தார்கள். இந்த வசனத்தின் பின்னணியிலே இந்த விஷயங்களை எல்லாம் கொண்டு வருகிறார். யாரிடத்திலே செல்வம் செழிப்பு இருந்ததோ அவர்கள் தாராளமாக உதவினார்கள். யாரிடத்திலே வசதி வாய்ப்பு இல்லையோ அவர்கள் உழைத்து பாடுபட்டு வந்து தர்மம் செய்தார்கள். இந்த பணமெல்லாம் அந்த அல்லாவுக்கு தேவையா என்று கிண்டல் பண்ணார்கள், கேலி பண்ணினார்கள் நயவஞ்சகர்கள். அல்லாஹ் மிகப்பெரிய பணக்காரனாக இருக்கிறான், அவனுக்கு என்னத்திற்கு இவ்வளவு பணம் என்பார்கள். கொஞ்சமாக பணம் கொடுக்கிற போது அல்லாஹ் ஃபக்கீரா போயிட்டான் போட்டிருக்கு, ஏழையா போயிட்டான் போட்டிருக்குது என்றெல்லாம் பேசுவார்கள். இப்படி பரிகாசம், கேலி, கிண்டல். அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கே எடுத்து கூறுகிறான். இப்படி சில நயவஞ்சகர்கள் இருக்கிறார்கள், பயங்கரமான அதாபு உண்டு என்று அல்லாஹ். உடனே அல்லாஹ்வுக்கு ரோஷம் வருகிறது, ஆத்திரம் வருகிறது. தன்னுடைய உண்மை விசுவாசிகளை இப்படி குறை சொல்லுவதா, பழித்து பேசுவதா, அவர்கள் மீது விமர்சனங்கள் தொடுப்பதா? அதற்கு பதிலடியாக அல்லாஹ் தருகிறான். அல்லதீன யல்மிசூனல் முத்தவ்விஈன மினல் முஃமினீன ஃபிஸ் ஸதகாத். மூமின்களிலே யார் அதிகப்படியாக தர்மம் செய்கிறார், முத்தவ்விஈன் என்றால் அதிகப்படியாக தர்மம் செய்யக்கூடியவர்கள், அவர்களையும் குறை சொல்கிறார்கள். வல்லதீன லா யஜிதூன இல்லா ஜுஹுதஹும், அவருடைய உழைப்பை தவிர அவர்களுக்கு வேறு வசதி இல்லையே, உழைத்தால் தான் கிடைக்கும். ஜுஹுது என்றால் உழைப்பு. உழைப்பை தவிர வேறு எந்த வசதி வாய்ப்பையும் பெற்றுக்கொள்ளவில்லையே, அவர்களையும் குறை சொல்லி இப்ப எசஹரூனம் என்னும் பரிகாசம் பண்ணுகிறார். எசஹரூன் என்றால் அந்த வார்த்தைக்கு பொருள் பரிகாசம், கேலி கிண்டல் பண்ணுவது. அல்லாஹ் பதிலடி கொடுக்கிறான். சஹிரல்லாஹு மின்ஹும், அல்லாஹ் அவர்களை பரிகாசம் செய்கிறான். அல்லாஹ் பரிகாசம் செய்கிறான் என்றால் என்ன பொருள்? வலகும் அதாபுன் அலீம், அவர்களுக்கு நோவினை தரும் வேதனை இருக்கிறது. நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய ஒரு மகத்துவத்தை பாருங்கள், கண்ணியத்தை பாருங்கள். அள்ளி அள்ளி கொடுத்தால் தான் மரியாதை என்பதல்ல, கிள்ளி கிள்ளி கொடுத்தாலும் கூட மரியாதை இருக்கிறது. என்னிடத்துல இவ்வளவுதான் கொடுக்க முடியும், மனசை பார்க்கிறான். எனவே நாம் பலமுறை கேள்விப்பட்ட ஒரு ஹதீஸ் தான், இத்தக்கின்னார வலூபி ஷிக்கி தம்பரா. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம், உங்களிடத்திலே பேரிச்சம்பழம், அந்த பேரிச்சம்பழத்தினுடைய ஒரு ஷிக்கு தான் இருக்கிறது, ஒரு பகுதி தான் இருக்கிறது. ஒரு ஏழை வந்து யாசகம் கேட்கிறார், ஏதாவது தாருங்களே என்று கேட்கிறார். ஒரு பேரிச்சம்பழத்தினுடைய அந்த ஒரு பகுதியை கொடுத்தேனும் நீங்கள் நரகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். நரகத்திலிருந்து பாதுகாப்பு, நரகத்திலிருந்து விடுதலை ஒரு பேரிச்சம்பழத்தினுடைய ஒரு துண்டை வைத்து கூட கிடைக்கிறது என்கிறார்கள் நாயகம். யார் இப்படி சொல்லுவா? சற்று யோசித்து பாருங்கள். ஆயிரம் ஆயிரமாக அள்ளி கொடுத்தால்தான் நீங்கள் நரக விடுதலை பெற முடியும் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை. இந்த ஹதீஸ் மிகவும் ஃபேமஸான ஹதீஸ். இத்தக்கினார வலோபி ஷிக்கு தம்ரா, உண்டியல் ஏந்துகிறோம், ஒரு ரூபாய் ஐந்து ரூபாய் போடக்கூடியவர்களும் உண்டு, தாராளமாக செலுத்தக்கூடியவர்களும் உண்டு. அல்லாஹுடைய பார்வையில எல்லோரும் சமமானவர்கள். அல்லாஹுடைய பார்வையில மனங்களை பார்க்கிறான், உள்ளங்களை அல்லாஹ் பார்க்கிறான். பரிசுத்தமான உள்ளங்களோடு நாம் தருகிற போது அதற்கான பகரங்களை அல்லாஹ் தர போதுமானவனாக இருக்கிறான். எனவேதான் நயவஞ்சகர்கள் சத்திய சஹாபிகளை இவ்வாறு குறை சொன்னதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கே எடுத்துரைத்து நம்முடைய இதயங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குளுமைப்படுத்துகிறான். நீங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு இந்த சமுதாயத்திற்கு செய்து வாருங்கள், உங்களுக்கு தக்க சன்மானங்கள் உண்டு என்கிற அந்த இறை அறிவிப்பை சுபசோபனத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லோருக்கும் நல்லொரு புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி.